Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நாம் vendaikkaithayirpachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தயிர் பச்சடி வந்து எல்லா வகையான குழம்புக்குமே சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த தயிர் பச்சடியை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இதோடவே 3 பல் பூண்டை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக இஞ்சியும் கட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போது காரத்துக்கு ஒரு மிளகாயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இப்போ வெண்டைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயில் இருக்கிற வழுவழுப்பு தன்மை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலேயே வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் வந்து வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதுவே இந்த மாதிரி செய்து கொடுத்தா உடனே சாப்பிட்ருவாங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கினதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இதோடவே மீடியம் சைஸ் பல்லாரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோடவே அரை தக்காளியை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு அதோட சதையை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது பார்க்கவும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிருக்கு மட்டும் தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். வெண்டைக்காய் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டே வந்தோம்னா ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் நாம் வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பை வந்து வெண்டைக்காயிலேயே சேர்த்துட்டோம். அதனால உப்பு வந்து இனி சேர்க்க வேண்டாம். இந்த வெண்டைக்காய் தயிர் பச்சடியை வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.